ஹேய் அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இந்த இதில் உள்ள கிடாயின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிடாய் ரெண்டு பல் கிடாயி. பா ஹேய் ரெண்டு பல் கிடாயி. இனவர்த்திக்கு நல்ல முறையான கிடாய், நல்ல கலரு, ரெண்டே பல் தான், நல்ல வாழ்த்துக்கான கிடாயி. அது போக பார்த்தீங்கன்னா சென்னை ஆடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு உருப்படி சென்னை உருப்படி இருக்குது. நிறைய செனை கொண்டு போய் ஒரு வாரத்தில் ஈன்ற மாதிரி இருக்குது. ஒரே வாரம் தான், ஒரு வாரம் இல்லை பத்து நாள் தான் கூடுனா பத்து நாள் ஈன்ற மாதிரி ஆடுகள்லாம் இருக்குது. யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது, இதுதான் என் நம்பரு. இந்த ஆடுகளை பாருங்கள். இதில் மேய்ச்சல் ஆடு இருக்குதா, எல்லாமே நல்லா மேய்ச்சல். நைட்டு மேய்ச்சல் மேய்ச்சிட்டு வந்து இந்த மாதிரி தீவனம் கட்டணும். இது என்ன கட்டியிருக்கேன்னா நாற்று தான் கட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, நாற்று தான் கட்டியிருக்கேன். இந்த பார்த்துக்கோங்க. இதில் உள்ள ஆடுகள் அனைத்துமே விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். அதுபோக இந்த குறால்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குறால்லாம் பல் போடாத குறால்கள், பல் போடாத குறால் தான். இதுவுமே எல்லாமே செனை தான், எல்லாமே செனை குறால் தான், பல் போடாத குறாலுக்கு தான், எல்லாமே செனையாக இருக்குது. இது வந்து பல் போடாத கிடாயி. இந்த கிடாயை பார்த்தீங்கன்னா பல்லே போடல இன்னும், பல் போடாத கிடாய். அந்த போது பாருங்கள், எல்லாமே நல்லா கலர் கலரான குட்டிகள் தான். என்ன எத்தனை குட்டினாலும் நம்ம அனுப்பலாம் எங்கேனாலும். இந்த வருது பாருங்க, இதெல்லாம் நாலு பல், இது ரெண்டு பல் குறாலுங்க. இந்த ஆடுக்கு வந்து ரெண்டு குட்டி இருக்குது. ஆடுகளை பாருங்கள், எல்லாருமே எல்லா ஆடுமே நல்ல கலர் பச்சியான ஆடுகள் தான். கிடாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு கிடாய் கிடக்கு மொத்தம். பல் போடாத கிடாய் ரெண்டு கிடக்கு. ரெண்டில் ஒன்று வந்து ரொம்ப பெரிய கிடாய், பல் போடுற பருவம், ஆனால் இன்னும் பல் போடலை. அதுபோக குட்டிகள்லாம் பாருங்கள், நல்ல கலர் கலரான குட்டிகளாக தான் இருக்குது. இதெல்லாம் நிறைய செனை தான். இந்த குட்டிலாம் மடு வச்சிருச்சு. இந்த பாருங்கள், குட்டிகள் எல்லாமே நல்ல கலர் கலரான குட்டிகளாக இருக்குது. அதனால் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோக இந்த கரும்பூர் ஆடெல்லாம் நிறைய செனை பை வச்சிருச்சு. இந்த கரும்பூர் ஆடும் செனை பை வச்சிருச்சு. யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு எப்போனாலும் கூப்பிடுங்க. எனி டைம் நம்ம ஆடு கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் நம்ம ஆடு அனுப்பி வைக்க முடியும். இந்த ஆடுகளை பாருங்கள், எல்லா ஆடுகளும் இருக்குது. குறிப்பாக இந்த கிடாயை பாருங்கள், இந்த கிடாயெல்லாம் மெயினான கிடாய் தான். இந்த ஆட்டுக்கு வந்து ரெண்டு குட்டி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற இந்த குறால்லாம் நிறைய செனை மடு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பல் போடலை, பல் போடாத குறால். ஏய் வா வா.
எல்லாம் ஒரே இடத்துல தீவனம் மொத்தமாக கட்டியிருக்கிறதுனால ஒன்று கொண்டு முட்டுது. மற்றபடி அது பாட்டுக்கு மேயும். நாற்றை கொண்டு வந்து போட்டிருக்கேன். நாற்றை தான் நல்லா சாப்பிடுது. இந்த நாற்று வந்து ஏலருப்பு பயிருன்னு சொல்லுவாங்க, ஏலருப்பு பயிருன்னு சொல்லுவாங்க, அந்த நாற்று தான். இது வந்து நல்லா உடம்பு வைக்கும். இந்த நாற்று வந்து நல்லா உடம்பு வைக்கும், நல்லா சாப்பிடும். மிஷின்லேயும் அடித்து போட்டிருக்கேன், முழு முழுசாகவும் வச்சுருக்கேன். நல்லா அது பாட்டு சாப்பிடும் விரும்பி. யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, டேய் பா பா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம், அபர்ணா ஆட்டுப்பண்ணை. இல்லை பெரிய குறால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு குறால் சினையாக இருக்குது. பல் போடாத குறால்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு குறால் சினை குறாலாக இருக்குது. இந்த மாதிரி வருங்க. இல்லை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். கிடாயுமே பார்த்திங்கன்னா மூணு கிடாய் கிடக்கு. மூணு கிடாயுமே நல்ல கலர் பிடிச்சியான கிடாய். எல்லாமே மூணு கிடாயுமே நல்ல கலர் பிடிச்சியான கிடாய். ஆனால் இதில் வந்து ஒரு கிடாய் இன்னும் ஏற்றிட்டு வரல. இது ஃபுல்லாகவே இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பக்கத்து ஊரில் வாங்கின ஆடு தான், குப்பநாட்டில் வாங்கின ஆடுங்க. அதனால் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது, இதுதான் என் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஆடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஆடு இருக்குது, ஒரு குட்டி ஆடு ரெண்டு இருக்குது, தலையத்துக்கு ஒரு ஆள். இதில் எந்த ஆடு கேட்டாலும் எல்லா ஆடுமே விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். கிடாயெல்லாம் பாருங்கள், ஜம்முன்ற நல்ல நிமிர்ந்த கிடாய். ரெண்டு பல் கிடாய் தான், ரெண்டு பல் இப்போ தான் போட்டிருக்கு. கிடாயை பாருங்கள், நல்லா நிமிர்ந்த கிடாய். குட்டிகளை பாருங்கள், குட்டிகள்லாம் நல்லா வளர்ச்சியான குட்டிகள், நல்லா வளர்ச்சியாக நல்லா வள வளர்ச்சி இருக்கும். குட்டிகளை பாருங்கள், குட்டியெல்லாம் எந்த குறையும் இருக்காது, நல்ல வளர்ச்சியான ஒரு குட்டியை. எல்லாம் நிறசனை.